ஒரு நல்ல ஷாம்புன்னும்போது அது தலையில் இருக்கிற அழுக்கு எடுக்கிறது முக்கியமான விஷயம். அதை விட முக்கியமான விஷயம் அந்த க்ளீனிங் ப்ராசஸ் ரொம்ப ஜென்டிலாகவும் மைல்டாகவும் இருக்கணுங்க. கண்ணுக்கு ஒரு எரிச்சலாவோ இல்லை முடிக்கு ஒரு ஹார்ஷாவோ இருக்கக்கூடாது. இந்த ஷாம்பு வந்து பிஹெச் பேலன்ஸ்டு ஷாம்புவாக இருக்கணுங்க. நம்ம முடியில், நம்ம உச்சந்தலையில், நம்ம ஸ்கின்ல ஒரு குறிப்பிட்ட பிஹெச் தான் இருக்கும். அந்த பிஹெச்சுக்கு இந்த ஷாம்புவோட பிஹெச் மேட்ச் ஆகணும். அதான் பிஹெச் பேலன்ஸ்டு ஷாம்பு. நம்ம ஸ்கின் பொறுத்த வரைக்கும், நம்ம உச்சந்தலை பொறுத்த வரைக்கும் பிஹெச் ஃபோர் பாயிண்ட் ஃபைவ்லேருந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ்க்குள்ளே இருக்குங்க. இந்த பாயிண்ட் புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேங்க. நல்ல விளைச்சல் வேணும் அப்படின்னு நினச்சோம்னா நல்ல நிலம் இருக்கணும். பாறையில் போயிட்டு நம்ம விவசாயம் பண்ண முடியாது. நல்ல விளைச்சலுக்கு அந்த மண் வளம் நல்லா இருக்கணும். அந்த மண்ணில் போதிய அளவு நுண்கிருமிகள் இருக்கணும். அந்த மண்ணில் போதிய அளவுக்கு ஈரப்பதம் இருக்கணும். எக்ஸ்ட்ரா தண்ணி தேங்கினாலும் நல்ல விஷயம் கிடையாது. இப்போ நம்ம பாயிண்ட்டுக்கு வரலாங்க. நம்ம ஸ்கேல்பில் கூட ஒரு என்விரான்மெண்ட் இருக்குங்க. ஸ்கேல்ப் பயோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் சில குறிப்பிட்ட நுண்கிருமிகள் இருக்கும். நுண்கிருமிகள் அப்படின்னாவே கெட்டது பண்ண நினைக்க வேணாம். நிறைய நுண்கிருமிகள் நம்மளுக்கு நல்லது தான் பண்ணும். அந்த நுண்கிருமிகள் நிச்சயமாக இருக்கணும் அங்கே. அதே மாதிரி அந்த ஸ்கேல்பில் வந்து குறிப்பிட்ட அளவுக்கு ஆயில் கண்டென்ட், மாய்ச்சர் கண்டென்ட் இருக்கணுங்க. ஒரு நல்ல ஷாம்பு அப்படின்னும்போது அந்த ஸ்கேல்போட என்விரான்மெண்ட்டை டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரியும் அதே சமயத்தில் அந்த ஹெல்த்தை பூஸ்டப் பண்ணுற மாதிரியும் இருக்கணும். ரொம்ப ஹெவியான கெமிக்கல்ஸ் அந்த ஷாம்பூவில் பயன்படுத்தியிருந்தாங்கன்னா அது வந்து உச்சந்தலையில் இருக்கக்கூடிய நுண்கிருமிகளை சாகடிக்கலாம். இல்லைனா வந்து அங்கே இருக்கக்கூடிய ஆயில் கண்டென்ட் இல்லைனா மாய்ச்சர் கண்டென்ட்டை ரிமூவ் பண்ணலாம். யோசிச்சு பாருங்கள், ஒரு விளைச்சல் நிலத்தில் அந்த ஈரப்பதம் எவ்வளோ முக்கியம். அந்த ஈரப்பதம் குறைஞ்சாலோ இல்லை ஈரப்பதம் இல்லைனாலோ அந்த லேண்ட் என்ன ஆகும்? நம்ம ஷாம்பு பயன்படுத்தி முடித்த பிறகு நம்ம முடி வந்து மென்மையாகவும் மிருதுவாகவும் இருக்கணுங்க. ஷாம்புவில் கண்டிஷ்னர்ஸ் இருந்தால் இதை நம்ம ஃபீல் பண்ண முடியும். ஒரு நல்ல ஷாம்புவை பயன்படுத்தின பிறகு நம்ம தலை வந்து முடி சிக்கு சிக்காக இருக்கக்கூடாதுங்க. கோம்பிங் ஈஸியாக இருக்கணும், முடியும் நீளமாக இருக்கணும். அதாவது ஹேர் மேனேஜபிலிட்டி இம்ப்ரூவ் ஆகணும். தலை வரும்போது தனித்தனி முடியாக பிரிஞ்சு வரணுங்க. இதை தான் நான் சொல்ல வர்றேன்.
நம்ம நல்ல ஷாம்பூ பயன்படுத்தி குளித்து முடித்த பிறகு நம்ம முடியோட அடர்த்தி கொஞ்சமாக அதிகமான மாதிரி ஒரு ஃபீல் நம்மளுக்கு இருக்குங்க. இதை எப்படி சொல்லலாம்னா, ஒரு எக்ஸாம்பிளுக்காக நான் சொல்கிறேன். ஒருத்தர் ஒரு நாள் முழுவதும் சாப்பிடாமல் இருக்கார். அவர் ரொம்ப டல்லாக இருப்பார். அப்புறம் அவருக்கு சாப்பாடு கிடைச்சதுன்னா சாப்பிட்டார்னா அப்போ அவர் கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக இருப்பார். ஸோ அந்த மாதிரி இதை நம்ம சொல்லலாங்க. நிறைய ஷாம்பூவில் ப்ரோட்டீன்ஸ் யூஸ் படுத்தியிருப்பாங்க. அதை அவங்க லேபிள்லேயே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நம்ம புதுசாக வீடு கட்டும்பொழுது வீடு நல்லா இருக்குங்க. ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் பொறுத்து அங்கங்கே கிராக் விழுறதை நம்ம பார்த்துருப்போம். என்ன காரணம்? வெதர் கண்டிஷன் தான். அதாவது காற்று, மழை, வெயில் இந்த மாதிரி சொல்லலாம். இதே வெதர் கண்டிஷனில் தான் நம்ம தலைமுடியும் இருக்குது. நம்ம தலைமுடியும் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு நல்ல ஷாம்புனா தலைமுடி ரிப்பேர் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அந்த தலைமுடியை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய வேலையும் செய்யணுங்க.
நல்ல ஷாம்பு பயன்படுத்தின பிறகு முடி வந்து லைவ்லியாக கொஞ்சம் பவுன்சிங்காக இருக்குங்க. அதை தான் இம்ப்ரூவ்டு எலாஸ்டிசிட்டின்னு சொல்லுவாங்க. சன்லைட்டில் இருக்கிற யூவி ரேடியேஷன்ஸ், ஹீட் இதன் காரணமாக நம்ம முடிகள் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடியோட இயற்கையான கலர் ஃபேட் ஆகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. டை அடித்தாலும் அந்த கலர் ஃபேட் ஆகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. நல்ல ஷாம்பு அப்படின்னும்போது இதையெல்லாம் ப்ரொடெக்ட் பண்ணணுங்க. அந்த ஷாம்புவை யார் பயன்படுத்தினாலும் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், பெரியவர்கள், சென்சிட்டிவ் ஸ்கின் இருக்கிறவங்க யார் பயன்படுத்தினாலும் அவங்களுக்கு அந்த ஷாம்புவால் அலர்ஜி எதுவும் வரக்கூடாதுங்க. அந்த மாதிரி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் ஷாம்பூவில் இருக்கணும். ஷாம்பூவில் இருக்கிற ஃப்ராக்ரன்ஸ் வந்து மைல்டாகவும் ஜென்டிலாகவும் ப்ளசண்ட்டாகவும் இருக்கணுங்க. அந்த ஃப்ராக்ரன்ஸ் ஹெவியாக இருக்கக்கூடாது. நம்ம தலையில் ஷாம்பு அப்ளை பண்ணி நுரை அதிகமாக வந்த பிறகு குளிப்போங்க. குளிக்கும்போது அந்த ரின்சிங் ப்ராசஸ் எஃபெக்டிவாக இருக்கணும். அதாவது அதிகமாக வாட்டர் அந்த ரின்சிங் ப்ராசஸ் கன்சியூம் பண்ணக்கூடாது. குளித்து முடித்த பிறகும் முடியில் வந்து பிசு பிசுப்பாக எதுவும் அந்த ரெசிடியூஸ் இருக்கக்கூடாது. நம்ம பயன்படுத்துகிற ஷாம்புவோ இல்லை அதில் இருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸோ சுற்றுச்சூழலை பாதிக்கக்கூடாதுங்க. அதாவது நம்ம குளிக்கும்போது நம்ம தலையில் அழுக்கு இருக்குது, நம்ம ஷாம்பு அப்ளை பண்ணுறோம், அதுக்கப்புறம் நம்ம தலை வந்து சுத்தமாகிடுது. ஸோ அழுக்கு மட்டும் அந்த ரின்ஸ் வாட்டரில் போகாது, கூடவே அந்த ஷாம்புவும் சேர்ந்து தான் அந்த இன்க்ரீடியன்ஸும் சேர்ந்து தான் ரின்ஸ் வாட்டரில் போகும். ஸோ அந்த வாட்டர் எங்கே போகும்? குளித்து முடித்த பிறகு அந்த ரின்ஸ் வாட்டர் எங்கே போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டை சுற்றிலும் எங்கேயோ டெபாசிட் ஆகும். அது நம்ம என்விரான்மெண்ட்டை, நம்ம சாயில் குவாலிட்டியை அஃபெக்ட் பண்ணக்கூடாதுங்க.